வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் ஓமப்பொடி செய்ய போகிறோம். இந்த ஓமப்பொடி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓமப்பொடினாலே கடலை மாவு சேர்த்து தான் செய்வாங்க. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா கடலை மாவு சேர்க்காம, சூடான எண்ணெய் சேர்க்காம, வெண்ணெய் சேர்க்காம, எதுவுமே சேர்க்காம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செஞ்சுருக்கிறேன். இந்த ஓமப்பொடி பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா க்ரன்ச்சியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஓமப்பொடியை ஒரு முறை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஓமப்பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓமப்பொடி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானதும் கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன் நான். இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இது லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நல்லா வறுபடணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு நல்லா சூடானால் மட்டும் போதும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். ஜவ்வரிசி இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு கப்பு உடச்சக்கடலை சேர்த்துக்கலாம். உடச்சக்கடலையும் பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசியோடு சேர்ந்து லைட்டாக சூடேறினா மட்டும் போதும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே சேர்ந்து நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. லைட்டாக வாசனை வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஜவ்வரிசியும் உடச்சக்கடலையும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். மாவு பிசைகிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு சல்லி வச்சுருக்கிறேன். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற உடச்சக்கடலை பொடியை சேர்த்துடலாம். இதை நல்லா சல்லிச்சு எடுத்துக்கலாம். இதில் அரைப்படாத திப்பி ஏதாவது இருந்துச்சுன்னா அது மேலே நின்றுடும். சல்லிச்சு எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்கள். அடுத்து எந்த கப்பில் உடச்ச கடலை எடுத்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இடியாப்பத்துக்கு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அளவுகள் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பு, டம்ளர் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு அதுலேயே நீங்கள் அளவுகள் எல்லாம் கரெக்டாக அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நாலு கப்பு மாவு சேர்த்தாச்சு. அடுத்து காரத்துக்கு வெறும் மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்கிற உடச்ச கடலை பொடி, பச்சரிசி மாவு, உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம்.
அடுத்து இந்த மாவு பிசைகிறதுக்கு நல்லா சூடான தண்ணி ஊற்றி மாவு பிசையணும். அப்போ தான் நமக்கு மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இடியாப்பத்துக்கெல்லாம் மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா தண்ணி சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. சுடுதண்ணியை ஊற்றிட்டு ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி எல்லா மாவுலேயும் தண்ணி படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாவில் மஞ்சத்தூள் சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்குறேன். நீங்கள் சேர்க்கும் போது முதல்லயே சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் பெருங்காயத்தூள்லாம் சேர்ப்போம் இல்லையா, அப்போயே மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இது மேலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் பிசைஞ்சிக்கலாம். இந்த மஞ்சத்தூள் சேர்த்திங்கன்னா தான் நமக்கு ஓமப்பொடி நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி சுடுதண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை நான் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மாவை நல்லா அழுத்தி வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இந்த சூட்டில் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா கலந்து வச்சாச்சு. இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டு ஒரு பிளேட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். மாவு அழுத்தி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு ஆறி இருக்குது, ஆனால் கொஞ்சம் சூடு இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சம் தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவு ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாகிடக்கூடாது. ஓரளவுக்கு சப்பாத்தி மாவை விட இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் திறந்தே வச்சிங்கன்னா அது காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால் பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஓமப்பொடி புழியறதுக்கு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் அச்சு எடுத்துருக்கிறேன். இதை முறுக்கு குழலில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த அச்சை அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவுலேருந்து கொஞ்சமாக இந்த முறுக்கு குழலில் சேர்த்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா அதிகமாக சேர்க்காதீங்க, ஒரு முக்கால் பாகத்துக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி முறுக்கு குழலில் மாவு சேர்த்ததுக்கப்புறம் இதை மூடியை போட்டுட்டு நல்லா டைட் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இதில் புழிஞ்சிக்கலாம். ஒரேடியாக பெருசாக புழியாமல் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மட்டும் புழிஞ்சிக்கலாம். அப்போ தான் நமக்கு எண்ணெய் எந்த அளவுக்கு காஞ்சிருக்குது, எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வருது அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம புழிய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு சுற்று மட்டும் புழியிறேன்.
இதை புழிஞ்சிட்டு உடனே திருப்பக்கூடாது, இது ஓரளவுக்கு நல்லா வேகட்டும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துட்டு சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா திருப்பி விட்டுடலாம். இது எடுத்து போடும்போதே நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்றது. இப்போ இந்த பக்கமும் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்மளோட ஓமப்பொடி முறுக்கு சூப்பராக ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துடுச்சு. பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த ஓமப்பொடி பார்த்திங்கன்னா எண்ணெயும் உங்களுக்கு குடிக்காது, எண்ணெய் அதில் கொஞ்சம் கூட இருக்காது. எண்ணெய் எடுக்கும் போதே நீங்கள் கொஞ்சம் லைட்டாக வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அடுத்து உங்களுக்கு இன்னொன்றும் புழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த தடவை புழியும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு சுற்று நாலு சுற்று அந்த மாதிரி புழிஞ்சிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வேகிறதும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். அடுப்பு ஒரு மிதமான தீயில வச்சுக்கோங்க. இதுவும் நல்லா வேகட்டும். இப்போ ரெண்டாவது புழிஞ்சதும் பார்த்தீங்கன்னா சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா வெந்துடுச்சு. இதையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதுவும் இந்த பக்கமும் நல்லா வேகட்டும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற மாவுலையும் இதே மாதிரி ஓமப்பொடி புழிஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். பாருங்கள், கடைசியாக இருந்த மாவுலையும் ஓமப்பொடி புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக ஓமப்பொடி செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஓமப்பொடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.